மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெளியே போகலான்னு கிளம்பிட்டோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி வரைக்கும் தான். இந்த ட்ரிப்பு வந்து முழுக்க முழுக்க என் ஃப்ரெண்டோட தம்பி மூர்த்திக்காண்டி ஏற்பாடு பண்ண ட்ரிப்பு தான். ஏன்னா அவன் வந்து வெளி உலகத்தை பார்க்காத ஒரு பையன். இது வரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்துட்டு கன்னியாகுமரிக்கு எந்த இடத்துக்குமே போனது கிடையாது. ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியம் எதுக்குமே அவன் போனது கிடையாது. அவனோட வாழ்க்கை வந்து ஒரு நாலு செவத்துக்குள்ளேயுமே அந்த மாதிரிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான். அவனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு யாரும் கிடையாது. ஏன்னா அதுக்குள்ளே கூட்டிகிட்டு போக ஆள் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த வசதி வாய்ப்புகள் இல்லை. அந்த மாதிரிப்பட்ட ஒரு பையனை தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து வெளியே கூட்டிகிட்டு போகிறோம். இந்த பையன் வந்து வேறு யாரும் கிடையாது, என் ஃப்ரெண்டோட தம்பி தான் பார்த்துக்கோங்க. இவன் வந்து தசை சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கான். தசை சிதைவு நோயினா என்னென்னு பார்த்தீங்கன்னா கழுத்து கீழே எதுவுமே செயல்படாது. கை காலெல்லாம் தசையெல்லாம் ரொம்ப அந்த அழிஞ்சு அழிஞ்சு அதை நாளுக்கு நாள் அவன் ரொம்ப ஒரு வேதனையான ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துட்டுருக்கான். சொல்லப்போனால் இந்த தம்பியை போல் யாருக்குமே நிலமை வரக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் அவன் படக்கூடிய கஷ்டங்களை வந்து நான் கண் குளிர பார்த்துட்ருக்கேன். அடிக்கடி போவேன் வருவேன், அவனுக்கு தேவையானது செய்வேன். அந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலை தான் இருக்கும். அப்புறமா என் ஃப்ரெண்டோட இன்னொரு தம்பியும் இதே மாதிரி ஒரு நோயில் கஷ்டப்பட்டு இறந்துட்டான். அப்புறமா அவளுக்கு அம்மா உண்டு, அவங்க அம்மாவும் இறந்துட்டாங்க. நம்ம சேனலுக்குள்ளே ஆல்ரெடி வந்திருக்காங்க, நிறைய பேருக்கு தெரியும். புதுசாக நிறைய பேர் பார்ப்பீங்களா, அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோவை சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. இவ தான் அந்த குடும்பத்தை வந்து வழிநடத்திட்டு இருக்கா. இவ வந்து ஒரு வலை கம்பெனிக்கு போய் மாதந்தோறும் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி வீட்டு வாடகை கொடுத்து அவங்க அப்பாவையும் பார்த்து அந்த பையனையும் தூக்கி எடுத்து பார்த்துக்கிறா. அவன் குழந்தைய போல தான் பார்த்துக்கிறா, அக்கானே சொல்ல முடியாது. அவனுக்கு வந்து அக்காவுக்கு அக்காவும் அம்மாவுக்கு அம்மாவும் அப்பாவுக்கு அப்பாவுமா அந்த பிள்ளை இருந்து எல்லாமே பார்க்குறா. உண்மையிலே அவளோட நிலைமையும் யாருக்கும் வரக்கூடாது, இந்த தம்பியோட நிலைமையும் வரக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருந்தா. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து அப்போ தான் இவள் வந்து என்னட்ட ஹெல்ப்பு கேட்டால் பார்த்துக்காங்க. நானும் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணிவிட்டு அப்போ தான் வந்து நம்ம இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடலாம், நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க அந்த மாதிரி சொன்னோம். அதனால நான் உண்மையிலே நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் ஐம்பது ரூபா, நூறுரூவா, ஐநூறுரூவா, ஆயிரரூவா, ஒரு சில பேர் ஐயாயிரரூபா வரை அனுப்பியிருந்தீங்க. அதெல்லாம் அந்த சூழ்நிலையில் அவளுக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம். அந்த இது கூட அவளுக்கு டேரெக்டாகவே ஜிபேயில் நீங்கள் அனுப்பிட்டீங்க. எல்லாமே என்கிட்ட அப்பப்போ சொல்லுவா, இவங்க இப்படி அனுப்பியிருக்காங்க, அவங்க அப்படி அனுப்பியிருக்காங்க, உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரம்யா, எல்லாம் ஒன்றால். நான் சொல்லுவேன், என்னால் இல்லை, எல்லாமே வந்து மக்கள் உனக்கு மேலே உள்ள இதில் தான் தாராங்க அப்படின்னு சொல்லுவேன். மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு உதவி பண்ணனாலும் ஒரு மனசு வேணும், அது வந்து உங்ககிட்ட இருக்குது. தம்பிக்கு வந்து இந்த குறைபாடு வந்து பிறந்ததுலேருந்தே வரல, இடைக்காலத்தில் வந்தது தான். அவனும் வந்து வெளியே இந்த ஸ்கூலுக்கெல்லாம் முன்னால் வந்தான், நாங்கள் படிக்கக்கூடிய ஸ்கூல்லெல்லாம் படித்து எடுத்துகிட்டு. ஆனால் எனக்கு கரெக்டான டீட்டெயிலெலாம் தெரியலை அவனை பற்றி. இடைக்காலத்தில் தான் இந்த வியாதி வந்து பார்த்துக்காங்க. அப்போ அவனுக்கு வந்து ஓடி சாடக்கூடிய வயசில் இப்படி வீட்டுக்குள்ளேயே முடங்கிட்டு இருக்கும்போது ரொம்ப ஒரு மனவேதனை. யாராவது நம்ம வெளியே கூட்டிகிட்டு போக மாட்டாங்களா, யாராவது வந்து பேச மாட்டாங்களா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருப்பான். அவன் வந்து வாழ்க்கை வந்து அவனுக்கு வந்து நாலு செவுத்துக்குள்ளே தான்.
நாலு செவுரு பார்ப்பான், இங்கே இங்கேன்னு பார்ப்பான். வேறு எங்கேயுமே அவனால் சொந்த இதில் ஒன்றுமே பண்ண முடியாது. முழுக்க முழுக்க எல்லாமே அவளோட சப்போர்ட்டு. அப்புறமா அவங்க அப்பாவும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் தான் போட்டு அவனை நல்லா பார்ப்பாங்க பார்த்துக்காங்க. ஒரு நாள் நான் பேச்சு வாக்கில் பேசிகிட்டு இருக்கும்போது, மூர்த்தி நீ கன்னியாகுமரிக்கெல்லாம் போயிருக்கியா அப்படின்னு அவன் சொன்னான். இல்லை ரம்யாக்கா அப்படின்னு. எனக்கு உண்மையிலே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நீங்கள் உடனே நினைப்பீங்க, அவனே இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கான், அவன்கிட்ட போய் நீ கன்னியாகுமரி போனியான்னு கே கேட்டிருக்க பாரு, உனக்கு விவரம் அப்படின்னு சொல்லுவியா. இவன் இந்த ஆரம்ப காலங்களில் நல்லா தான் இருந்தான், இடைக்காலத்தில் தானே இப்படி ஆனால், அதனால தான் அப்படி கேட்டேன். அதனால் இவன் இப்படி சொன்னோன்னே, அப்போ நான் ஒரு நாள் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னா அப்படின்னு சொன்னேன். அதனால இவன் வந்து அதை பிடிச்சி வச்சுட்டு, ரம்யாக்கா எப்போ போகலாம் எப்போ போகலான்னு கேட்டுகிட்டே இருந்தான். நான் நான் அந்தால தான் யோசித்தேன், நம்ம வேறு இப்படி சொல்லிட்டோமே, நம்ம வீட்டில் நம்ம ஃபேமிலி இருக்குது, வீட்டில் என்னத்தை சொல்கிறாப்புல பிள்ளைகள் இருக்குது, நம்ம இந்த மாதிரி ஒரு முடிவை ஒரு நாளுமே எடுத்தது கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறமா என் ஹஸ்பண்டை கேட்டேன், இப்படி வந்து அவனை கூட்டிகிட்டு போகிறேன் நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு. அவங்க அதுக்கு வழியே மறைக்கலை மக்களே மக்களே உடனே நீ போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் உண்மையில், அவங்களுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நிறைய பேர் நல்ல கமெண்ட் போட்டாலும் ஒரு சில பேர் நீ வந்து பைசாக்காண்டி பண்ணுற, உனக்கு சம்பாதிக்கிறது பண்ணுற, ஆனால் நான் என்ன நிலையில் பண்ணுனேன்னு சொல்லிட்டு கடவுளுக்கு தெரிஞ்சால் போதும், மனுஷங்களுக்கு நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் நான் சொல்லிக்கிறேன் என்னென்னா, எனக்கு வந்து கடவுள் வந்து எந்த குறையுமே வைக்கல. துணிக்கு துணி, மணிக்கு மணி எல்லாமே நிறைவாக தான் தந்திருக்காங்க. நாங்கள் வந்து யாருக்குமே துரோகம் பண்ண நினச்சே கிடையாது. நாங்களுமே ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்தில் உள்ளவங்க தான். இப்போ தான் நம்ம வந்து நல்லது நினைக்கணும். நாலு பேருக்கு நல்லது நினச்சா தான் கடவுள் வந்து நமக்கு நல்லது நினைப்பார். எனக்கு வந்து இந்த மாதிரி தான் சம்பாத்தியம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. வீட்டிலேருந்து ஒரு நாலு வீடியோ போட்டாலே எனக்கு கிடைக்க தான் போகுது. பா நீங்களே பார்க்க தான் செய்யுங்க. எல்லா வீடியோவுமே எனக்கு நல்லா தான் இப்போ போயிட்டுருக்கு. நான் எதுக்கு இந்த மாதிரி தான் எனக்கு ஒரு இதை உருவாக்கிக்கணுமா? நான் முழுக்க முழுக்க என் தம்பி வந்து ஒரு அவன் வந்து இப்படி ஆசைப்பட்டான் பார்த்தீங்களா, அவனை வந்து நம்ம ஒரு நாள் அவனை சந்தோஷமாக வச்சு நான் வந்து எல்லாமே வீடியோ தான் போட்டுட்ருக்கேன். நான் வந்து அன்னைக்கு என்னென்ன பண்ணினேன், அவனை வந்து எப்படி எப்படி சந்தோஷமாக வச்சுருந்தேன், அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் வீடியோ போட்டேனே தவிர இதை வச்சு நான் சம்பாத்தியம் பண்ணணும் அப்படி இதில் வந்து சம்பாத்தியம் வந்தாலும் அதை வந்து நான் இன்னும் அவனுக்கு தான் பண்ண போகிறேன். அவனை வெளியே கூட்டிகிட்டு போவேன், எடுப்பேன். இன்னும் நான் வந்து நிறைய பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். அதனால் உங்களுக்கு பண்ண முடியலைனாலும் நீங்கள் வந்து யாரையும் அப்படி ஹேட் பண்ணாதீங்க. கஷ்டப்ப ஏன்னா எங்களுக்கும் குடும்பம் இருக்குது, பிள்ளைகள் இருக்காவ. நான் வந்து அவனை கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டுக்கு வரேன், என் பிள்ளைகள் வந்து இங்கே இருக்காவ. அப்போ வீட்டுக்கு வந்தோடனே நம்ம ஒரு அம்மான்னு வீட்டில் இருக்கணும் பார்த்தீங்களா? ஆ சரி, நம்ம பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு எடுத்துகிட்டு தான் நம்ம பண்ணணும். இவ்வளோ பண்ணியும் நீங்கள் வந்து இப்படி பேசும்போது மனசுக்கு உண்மையிலே ரொம்ப கஷ்டம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு செய்து யாருமே யாரோட நிலைமைகளையும் புரிஞ்சுட்டு பேசுங்க, சரியா?
அதான் திருவள்ளுவர் கூட அழகாக சொல்லியிருக்காங்க, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இந்த வீடியோ வந்து நீங்கள் போடுறோடைய கமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்னை மட்டும் பாதிக்காது, என்னை சுற்றி உள்ளவங்கள பாதிக்கும். எனக்குன்னு ஃபேமிலி இருக்குது, குடும்பம் இருக்குது, குடு அந்த குடும்பத்தில் உள்ளவங்க வாசிப்பாங்க, ஒரு மாதிரி ஏளனமாக பேசுவாங்க. நான் வந்து இவன் நல்லது பண்ணியும் அது எனக்கு கெட்ட பேர் போல் ஆயிரும். அதனால் கமெண்ட் போடுறதுனால ரொம்ப யோசித்து போடுங்க மக்களே. ஏன்னா நிறைய பேர் அதனால மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. நீங்கள் வந்து அந்த பாவத்தை சம்பாதிக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விருப்பப்படி தான் ஒவ்வொரு காரியங்களையும் பண்ணுவாங்க. அதே போல் தான் நானும் என் இந்த தம்பிக்கு ஒரு நல்லது நடக்கணும் மட்டும்தான் பண்ணினேன் பார்த்துக்கோங்க. உங்களுக்கும் யாருக்காவது அந்த தம்பிக்கு எதாவது பண்ணணுன்னா சொல்லுங்கள், சரியா? சிறப்பாக பண்ணிடலாம். நீ உங்களுக்கு நீங்கள் யார் வேணாலும் என்ன வேணாலும் நினச்சிட்டு போங்க. நான் வந்து அன்னைக்கு வந்து அவனை ஃபுல்லாக சந்தோஷமாக வச்சுக்கிட்டேன். அதனால அவன் சந்தோஷமாக இருந்தான், நான் சந்தோஷமாக இருந்தேன். அது போகிற மக்களே, வேறு என்னத்தை வேணும் உலகத்தில் சொல்லுங்கள். நான் வந்து இந்த பேட் கமெண்ட்டுக்கு அசர போகிறது கிடையாது, சரியா?